எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் தோணும், அது என்ன அபிஜித் நட்சத்திரம்? 27 நட்சத்திரங்கள் தான் எங்களுக்கு தெரியும். அதாவது அசுபதி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 27 நட்சத்திர வரிசை உங்களுக்கு தெரியும். அது என்ன அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா, இது ஒரு 28வது நட்சத்திரம். அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் முந்தைய காலத்தில் இந்த அபிஜித் நட்சத்திரமும் கணக்கிடப்பட்டு இருக்குது. அதற்கு பிறகு இந்த விம்சோத்தரி தசை கணக்கீடு வந்த பிறகு கிரகங்கள் 7லிருந்து 9 ஆன பிறகு 27 நட்சத்திரங்களையும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று மூன்றாக பிரித்து கொடுக்கும் பொழுது அந்த கணக்கீட்டின் பொழுது இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து அதற்கு பிறகு இது வந்து பயன்பாட்டில் இல்லை. ஆனாலும் நாம் இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா என்ன, அது எங்கே இருக்குது, அந்த அதில் பிறந்தவங்களுக்கு பலன் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். அபிஜித், அதாவது ஜித் அப்படின்னா வெற்றி அப்படின்னு அர்த்தம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒரு அதிர்ஷ்டசாலிகளாக வெற்றியாளர்களாக கருதப்படுறாங்க. எப்போ வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் வரும் அப்படின்னா, இது மகர ராசியில் இருக்குது. உத்திராடம் 4ஆம் பாதத்திலிருந்து திருவோணம் முதல் பாதத்துக்குள்ள 12 12 நிமிஷம் அந்த நாளிகையில் பிறந்தவங்களுக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் பிறந்தவங்க சாதனையாளர்களாக வெற்றியாளர்களாக இருப்பாங்க. அதாவது திருவோண நட்சத்திரத்தண்டு வானில் வந்து விடிகாலத்தில் நம்ம வந்து வானத்தில் பார்த்தோன்னா ஒரு கேள்விக்குறி, கொஸ்டின் மார்க் போல் ஒரு நட்சத்திர கூட்டம் இருக்கும் என்றும், அதில் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் மேலே இருக்கும். ஆனால் அதை பார்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு பயிற்சி அவசியம்னு சொல்கிறாங்க. பட் அதை பார்த்துட்டா ரொம்ப ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க அபிஜித் நட்சத்திரத்தில். அதை பார்க்குறது அதிர்ஷ்டம், அதில் பிறந்தவங்க அதிர்ஷ்டம், சாதனையாளர்களாக வெற்றியாளர்களாக இருப்பாங்க அப்படின்னு. சரி, இப்போ அபிஜித் முகூர்த்தம்னு சொல்கிறோமே, அப்படின்னா என்ன? அதாவது இப்போ வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாலை நேரத்தை வந்து ரொம்ப ஒரு சுப வேளையாக கருதுகிறோம். நம்ம கிரக பிரவேசம் அந்த மாதிரி நேரங்களில் கணபதி ஹோமம் அதெல்லாமே அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வைக்கிறோம். இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது அந்த பிரம்ம முகூர்த்தத்தை நம்ம ஒருவேளை தவற விட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு, இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி சைன் பண்ண, ஒரு தொழில் துவங்க, ஏதோ ஒரு முயற்சிகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல நேரம் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த அபிஜித் முகூர்த்தத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். இது எப்போ ஒவ்வொரு நாளுமே சூரிய உதயத்திலிருந்து 6 மணி நேரம் கழிச்சு, அன்றைய சூரிய உதயத்திலேருந்து 6 ஹவர்ஸ் கழிச்சு, ஒரு சுமாராக 11:45 to 12:15 அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த உச்சி பகல் பொழுது வேலை அபிஜித் முகூர்த்தம் எனப்படும். இந்த முகூர்த்தத்தில் தொடங்கக்கூடிய செய்யக்கூடிய காரியங்கள் வந்து நல்ல ஒரு சக்ஸஸாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதை பற்றி வந்து மகாபாரதத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருஷேத்திர போர் நடக்கும் பொழுது சகுனி வந்து சகாதேவன் கிட்ட நாள் குறித்து வாங்கும் பொழுது சகாதேவன் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா அதை தெரிஞ்சு அதை தன்னோட மயில் இறகுல வந்து ஒளிச்சு வச்சதா சொல்கிறாங்க. இந்த வேலைகளை தொடங்கக்கூடிய காரியங்கள் வந்து வல்லமை பொருந்தி வரும் அப்படிங்கிறதுனால அவர் வந்து இந்த நட்சத்திரத்தை ஒளிச்சு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு அதிதேவதை யாரு அப்படின்னு பார்த்தா தேவதா வந்து பிரம்மா. பிரம்மனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூலோகத்தில் கோவிலும் இல்லை, எதுவும் இல்லை. அதனால தான் இந்த அபிஜித் நட்சத்திரமும் ஒரு ஒழிக்கப்பட்ட நட்சத்திரமாகவே இருக்குது. இது ஒரு சூட்சும நட்சத்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி இந்த பதிவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அதாவது ஒரு நல்ல காரியம் செய்யணும் அப்படின்னா அன்னைக்கு அஷ்டமியா, நவமியா, கரிநாளா, செவ்வாய்க்கிழமையா, சனிக்கிழமையா, இதெல்லாம் நம்ம பார்ப்போம். கரிநாள், இந்த நாள், நட்சத்திரம் அதெல்லாம் நம்ம பஞ்சாங்கத்தில் நாள், திதி, யோகம், கரணம் அப்படிலாம் பார்க்கும் பொழுது நல்ல வேலையை தேர்ந்தெடுக்கும் பொழுது இந்த அபிஜித் வேலையில் செய்யக்கூடிய எதுக்கும் எதுவுமே பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறதான் நம்ம அதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதில் செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.